ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆனந்தி அன்புவுக்கு கிடைப்பாங்களா இல்லை மகேஷுக்கு கிடைப்பாங்களா? யார் ஆனந்தி கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க, ஆனந்தி யார் கூட சேர போகிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய குழப்பமே நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில் சுயம்புலிங்கம் சும்மா இருக்காம ஆனந்தி எனக்கு தான் சொந்தமாவா, நான் அவளை கல்யாணம் பண்ணி தீருவேன், எப்படியாவது கோகிலா கல்யாணம் முடியறதுக்குள்ள ஆனந்தியை கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லி எந்த நம்பிக்கையில் பேசிக்கிட்டு இருக்கான்னு சொல்லி ஒன்றும் புரியல. ஏன்னா சுயம்புலிங்கம் ஆரம்பத்திலிருந்தே ஆனந்தியை அடைஞ்சே ஆகணும்னு சொல்லி வெறித்தனமாக தெரிஞ்சுக்கிட்டு இருக்கான். ஆனால் ஆனந்தி சுயம்புலிங்கத்தை ஒரு மனுஷனாக கூட பார்க்கல. அதனால ஆனந்தி குடும்பத்தை பழி வாங்குற சுயம்புலிங்கம் பயங்கரமாக ஆக்ரோஷமாக செயல்பட்டான். ஒரு கட்டத்தில் ஆனந்தி வந்து சுயம்புலிங்கத்தில இறங்கி பேசவும், இங்கே பாரு சுயம்பு, தேவையில்லாமல் எங்கள் குடும்பத்தில் பிரச்சனை பண்ணாத, எங்கள் அக்கா கல்யாணம் நடக்கணும், நீ கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுன்னு சொல்லி ஒரு படி இறங்கி வந்து கேட்டதும் போதும் சுயம்புலிங்கம் தலைகீழ ஆடிட்டு இருக்கான். அதாவது ஆனந்தி இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கி வரா, கூடிய சீக்கிரம் அவள் என்னை ஏற்றுக்குவா அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக காத்துக்கிட்டு இருக்கான். ஏற்கனவே உயிருக்கு உயிராக காதலிச்ச அன்புவே ஆனந்தியை புரிஞ்சிக்க முடியல. மகேஷ் ஒரு பக்கம் உயிருக்கு உயிராக காதலிச்சாரு, அவரும் ஆனந்தி அன்பு ஒன்று சேரணும்னு சொல்லி விட்டு கொடுத்துட்டு போயிட்டாரு. ஆனால் கடவுள் வந்து வேற விதமாக முடிச்சு போட்டிருக்காரு. அதாவது ஆனந்தி வயிற்றுல ஒரு குழந்தை வளர்ந்துகிட்டு இருக்கு. அந்த குழந்தைக்கு யாரு அப்பாவோ அவரை தான் நான் ஆனந்தி மேரேஜ் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் ஆனந்தி வாழ்க்கை தள்ளப்பட்டிருக்கு. இந்த சூழ்நிலையில் இப்போ மிகுந்த ஒரு குழப்பம் உருவாக்கிட்டு இருக்கு. சுயம்புலிங்கம் வந்து இலவு காத்த கிளி போல ஆனந்தி எனக்கு தான் சொந்தமாவான்னு சொல்லி கனவு கண்டுட்டு இருக்கான். இல்லைனா ஆனந்தி எனக்கு கிடைக்கலனா அந்த குடும்பத்தை நாசம் பண்ணிடுவேன்னு சொல்லி பயங்கரமாக ஆக்ரோஷமாக செயல்படுறதை பார்த்தா ஆனந்தி வாழ்க்கை ரொம்பவே சிக்கலாக போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி ரசிகர்கள்லாம் கொஞ்சம் கலக்கமாக தான் இருக்காங்க. சுயம்புலிங்கம் தான் ஒரு பக்கம் சூனியக்காரன் மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு இருக்கானா, சுயம்புலிங்கம் கூட இருக்கிற சேகரும் வந்து கோகிலாவை நான் அடையணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறான். இங்கே பாருண்ண, அக்காவை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், தங்கச்சியை நீ கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லி ரெண்டு பேரும் அந்த குடும்பத்தில் உள்ள கோகிலா ஆனந்தி ரெண்டு பேரையும் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லி துடியா துடிக்கிறாங்க. ஆனால் ஆனந்தி யாரு கூட சேர போறாங்க அப்படிங்கிறதான் இப்போ கேள்விக்குறியா இருக்கு. ஏன்னா ஆனந்தி கர்ப்பமா இருக்காங்கன்னு சொல்லி எல்லாருக்கும் தெரியும். ஆனந்தி கர்ப்பத்துக்கு யாரு காரணமோ அவங்கள தான் மேரேஜ் பண்ண முடியும். இல்லைன்னா அவன் தேடி கண்டுபிடிச்சி இந்த கர்ப்பத்துக்கு காரணமாக இருக்கிறவன் அயோக்கியனா இருந்தா என் வாழ்க்கையை நான் முடிச்சுக்கிறேன் அப்படிங்கிற இக்கட்டான சூழ்நிலையில ஆனந்தி வாழ்க்கை பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆனால் நான் சாகிறதுக்கு முன்னாடி என்னுடைய குடும்பத்தில் நடக்கக்கூடிய என் அக்கா கல்யாணத்தை நல்ல விதமாக நடத்தி நடத்தி முடிக்கணும், அது என் கடமைன்னு சொல்லி ஆனந்தி இப்போ ஒரு தியாக வாழ்க்கையை தான் அவங்க செஞ்சுக்கிட்டு வராங்க. இப்போ சுயம்புலிங்கம் புதுசு புதுசாக பிரச்சனை கிளப்பி அந்த கல்யாணத்தை நிறுத்தணும்னு சொல்லி அவன் அடம் பிடிச்சிக்கிட்டு இருக்கான். அதுக்காக கோகிலா மே மேலே இல்லாத பழியை போடணும். அதாவது கோகிலாவுக்கு மயக்க மருந்து கொடுத்த பாலை கொடுத்துட்டு அவள் மயங்கி விழுகணும். அப்போ கல்யாணத்துக்கு முன்னாடி மயங்கி விழுந்தா நம்ம செட் பண்ணியிருக்கிற அந்த கிளவியை வச்சு நீ நாடியை பிடிச்சி பார்த்து கோகிலா கர்ப்பமாக இருக்கான்னு சொல்லி ஒரு கட்டுக்கதை கட்டிவிடு, அதுக்கப்புறம் கல்யாணம் நின்றுடுன்னு சொல்லி ஒரு திட்டமே போட்டு செயல்படுத்துறாங்க. ஆனால் இந்த இடத்துல கோகிலா மயங்கி விழுகல, ஆனந்தி தான் மயங்கி விழுந்திருக்காங்க. காரணம் என்னன்னா கோகிலாவுக்கு கொடுத்த பாலை வந்து ஆனந்தி குடிச்சிருக்காங்க. அதனால ஆனந்தி மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்க. யதார்த்தமா கோகிலாவுக்கு போற போக வேண்டிய பழி வந்து இப்போ ஆனந்தி மேலே போயிடுச்சு. ஆனந்தியை கையை பிடிச்சி பார்த்த அந்த கிழவி வந்து ஆனந்தி கர்ப்பமா இருக்கா அப்படிங்கிற உண்மையை சொல்ல வராங்க.
இப்போ ஆனந்தி கர்ப்பமாக இருக்கிற விஷயம் ஒட்டுமொத்த குடும்பத்துக்கும் ஒட்டுமொத்த சொந்த பந்தத்துக்கும் செவரக்கோட்டை முழுக்க தெரிஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் ஆனந்தி குடும்பத்தை எல்லாரும் அசிங்கப்படுத்துவாங்க. போயும் போயும் உன் பொண்ணு தான் இந்த குடும்பத்தை தூக்கி நிறுத்துறா, அவள் வந்து ஆம்பளை பிள்ளையா இருந்து உன் குடும்பத்தை காப்பாத்துறான்னு சொன்னியே, இப்போ பாத்தியா உன் பொண்ணு கெட்டு போயிருக்கா அப்படின்னு சொல்லி இல்லாத க கண்ணு காது மூக்கெல்லாம் வச்சு அந்த குடும்பத்தை அசிங்கப்படுத்துவாங்க. இதுக்கு முன்னாடி அன்பு வந்து ஆனந்தி குடும்பத்தை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து நிற்பார். ஏன்னா ஆனந்தி கர்ப்பத்துக்கு காரணம் நான் தான் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல வந்து ஆனந்தி கழுத்துல அன்பு வலுக்கட்டாயமாக தாலி கட்ட வருவாரோ அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணுது. ஏன்னா ஆனந்தி வந்து இந்த இடத்துல ஊருக்கு முன்னாடி அசிங்கப்பட்டு நிற்கிறத கண்டிப்பாக அன்பு விரும்ப மாட்டாரு. ஒரு பக்கம் மகேஷ் வந்து குழப்பமா நிற்பாரு. என்னது ஆனந்தி வந்து கர்ப்பமா இருக்காளா அப்படின்னு சொல்லி மகேஷ்க்கு ரொம்ப கன்ஃபியூஸாக இருக்கும். இருந்தாலும் அன்பு வந்து ஆனந்தி கர்ப்பத்துக்கு காரணம் நான் தான் சொல்லி முடிவு பண்ணி நிற்கும் பொழுது ஒருவேளை காதலிக்கும் போதே ரெண்டு பேரும் எல்லாம் மீறிட்டாங்க போல, சரி எப்படி பார்த்தாலும் கல்யாணம் பண்ணிக்க போறாங்க அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல மகேஷும் வந்து அங்கே பாரு ஆண்டி அங்கிள், தயவு செஞ்சு அன்புவும் ஆனந்தியும் சேர்த்து வைங்க, அவங்க ரெண்டு பேரும் விரும்பினாங்க, ரெண்டு பேருமே உயிருக்கு உயிராக காதலிச்சாங்க, அந்த உண்மையை சொல்றதுக்கு தான் நானே இங்கே வந்திருக்கேன், அன்பு ஆனந்தி சேர்த்து வைங்கன்னு சொல்லி சொல்றதுக்கு தான் நான் வந்திருக்கேன். ஆனால் அதுக்கு முன்னாடியே இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, அதனால அவங்க ரெண்டு பேரும் எப்படி கல்யாணம் பண்ணிக்க போறாங்க, காதலிக்கிறாங்க, ரெண்டு பேரும் சேர்த்து வைங்களேன் அப்படின்னு சொல்லி அன்பு ஆனந்தி ரெண்டு பேரும் சேர்த்து வைக்க வரும்பொழுது இங்கே இந்த இடத்துல ஆனந்திக்கு தலையில இடி விழுந்த மாதிரி இருக்கும். ஏன்னா அன்பு வாழ்க்கையில களங்கம் வரக்கூடாது, நான் வந்து கெட்டு போய் கிடக்கிறேன், என்னுடைய வாழ்க்கை நாசமா போனா போகட்டும், அன்பு வாழ்க்கை நல்லா இருக்கட்டும்னு சொல்லி ஆனந்தி தன்னுடைய காதலை தியாகம் பண்ணிட்டு தான் அவங்க இப்போ அன்பு வெறுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில அன்பு கூட ஆனந்தி சேர்ற மாதிரி சுச்சுவேஷன் வருது. மகேஷ் சாரும் புரிஞ்சிக்காம அன்புக்கு என்னை கல்யாணம் பண்ணி வைக்க அப்பா அம்மாட்ட பேசிட்டு இருக்கிறேன்னு சொல்லி ஆனந்திக்கு ரொம்ப குழப்பமா இருக்கும். இருந்தாலும் ஆனந்தி கர்ப்பமா இருக்கா அப்படிங்கிற அந்த உண்மையை அன்பு தெரிஞ்சுக்கிட்டு ஆனந்தி மேல கோபப்படாம அவர் வந்து ஆனந்தி ஏதோ ஒரு விதத்துல வந்து பாதிக்கப்பட்டிருக்கா, இந்த சூழ்நிலையில நம்ம காதலி வந்து கர்ப்பமா இருக்கானா அதுக்கு காரணம் நம்மள தானே இருக்க முடியும், எல்லாரும் நம்மள தானே சொல்லுவாங்க, ஆனா ஆனந்தி கர்ப்பத்துக்கு காரணம் யாருன்னு தெரியலையே, அதை கண்டுபிடிக்கணும். இருந்தாலும் ஆனந்தி குடும்பம் அசிங்கப்பட்டு நிற்குது, ஆனந்தி அசிங்கப்பட்டு நிற்கிறா, இதை காப்பாற்றணும்னா ஒரு காதலனா அந்த குடும்பத்தை காப்பாற்ற போறேன்னு சொல்லி அன்பு வந்து தியாக வாழ்க்கையை இந்த இடத்துல எடுப்பாரு. இப்படித்தான் வந்து நமக்கு தோணுது. ஏன்னா ஆனந்தியோட கர்ப்ப விஷயம் வெளியே தெரிஞ்சதுன்னா அந்த இடத்துல ஆனந்தி மான மரியாதை காப்பாற்றணும், ஆனந்தியோட குடும்ப மான மரியாதை காப்பாற்றணும்னு சொல்லி அன்பு இந்த அளவுக்கு துணிஞ்சு இறங்குவார்னு சொல்லி நம்ம யோசிக்கிறோம். ஆனால் டைரக்டர் வந்து ஆனந்தி கர்ப்பமாக இருக்கிற விஷயத்தை வெளியே கொண்டு வந்து அத்தனை பேர் முன்னாடி ஊர் மக்கள் முன்னாடி கொண்டு வருவாரான்னு சொல்லி நமக்கு சந்தேகமாக இருக்குது. ஒருவேளை கொண்டு வந்தால் கண்டிப்பாக அன்பு வந்து ஆனந்தியோட மானத்தை காப்பாற்றுறதுக்கு அவர் களம் இறங்குவாருன்னு சொல்லி தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்போ அன்புவோட அம்மாவும் வந்து அந்த கல்யாணத்துக்கு வந்திருக்காங்க. ஏன்னா அன்புவோட அம்மா முன்னாடி ஆனந்தி மயக்கம் போட்டு விழுந்து ஆனந்தி கர்ப்பமாக இருக்கான்னு தெரிஞ்சா கண்டிப்பாக அன்புவோட அம்மா அன்புவை பயங்கரமாக திட்டுவாங்க. ஏண்டா என் குடும்பத்தை மானத்தை நீ அழிச்சிட்டியே, நீ அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிற அப்படின்னு சொல்லி எல்லாரும் முடிவு பண்ணி தானே இருந்தோம். அவங்க அப்பா அம்மா கிட்ட பேசி முடிவு பண்ணலாம்னு சொல்லியிருந்தோம். அதுக்குள்ள ரெண்டு பேரும் எல்லாம் மீறிட்டீங்களா, நம்ம குடும்பத்தை மானத்தை வாங்கிட்டேன்னு சொல்லி ஒரு பக்கம் அன்பு வந்து அன்போட அம்மா வெறுப்பாங்க. இருந்தாலும் அன்பு இந்த இடத்துல எல்லா பழியும் தாங்கிக்கிட்டு தன்னுடைய ஆனந்தியை காப்பாற்றணும், அவன் மான மரியாதை காப்பாற்றணும், இப்போதைக்கு அதுதான் முதல் வழின்னு சொல்லி அந்த பழியை தான் மேலே போட்டுக்குவாருன்னு நினைக்கிறோம். இருந்தாலும் இந்த இடத்துல டைரக்டர் என்ன சுச்சுவேஷனை கொண்டு வர போறாரு? ஏன்னா திடீர்னு பார்த்தா ஆனந்தி கர்ப்பமாக இருக்கிற விஷயம் ஊருக்கு தெரியப்படுத்துற மாதிரி படுத்துட்டு திடீர்னு அடுத்த எபிசோட்ல அது கனவா அப்படிங்கிற மாதிரி கனவுன்னு சொல்லி ஒரு சீனை வச்சிருவார் டைரக்டர். அதனால டைரக்டர் நம்ப முடியாது. நாம இன்றைய எபிசோட்ல என்ன நடக்கும் அப்படின்னு முழுமையாக பார்த்துக்கிட்டு தான் நமக்கு ஒரு தெளிவான பார்வை கிடைக்கும். இருந்தாலும் டைரக்டர் அவர்கள் சொல்றதுக்கு முன்னாடி நம்ம ரிவ்யூ பண்ற அந்த கதையில வந்து ஆனந்திக்கு இப்படிலாம் நடக்குமோ அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. ரெண்டு விதமான ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. அதுல ஒரு ப்ரோமோல வந்து ஆனந்தி கர்ப்பமா இருக்கா அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்த அந்த கிழவி வந்து ஊர் மக்கள் மத்தியில சொல்ற மாதிரி ஒரு ப்ரோமோ வெளியா இருக்கு. இன்னொரு ப்ரோமோல ஆனந்திக்கு என்னாச்சுன்னு கேட்கறாங்க. அப்ப அந்த கிழவி வந்து ஏதோ யோசனை பண்றாங்க, அது வந்து அது வந்துன்னு சொல்லி இழுக்கிறாங்க. அதனால இந்த இடத்துல வந்து அந்த கிழவி சொல்ல வர்றதுக்கு முன்னாடி ஆனந்தியோட ஃப்ரெண்ட்ஸு இல்லை வேற யாராவது வந்து அந்த கிழவி டைவர்ட் பண்றதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. இப்படி கன்ஃபியூஸா ஒரு ரெண்டு ப்ரோமோ வெளியானதால நம்மளால ஆனந்தி கர்ப்பமா இருக்கிற விஷயத்த ஊர் மக்கள் தெரிஞ்சுக்கிட்டாங்களா அப்படின்னு சொல்லி ஊர்ஜினமா சொல்ல முடியல. ஒருவேளை ஊர் மக்கள் முன்னாடி அத்தனை பேர் முன்னாடியும் ஆனந்தி கர்ப்பமா இருக்கா அப்படின்னு சொல்லி அந்த கிழவி சொன்னா கண்டிப்பா அந்த இடத்துல அந்த பழியை ஏத்துக்கிட்டு நான் தான் ஆனந்தி கர்ப்பத்துக்கு காரணம்னு சொல்லி அன்பு வந்து நிப்பாருன்னு சொல்லி நாம ஒரு யூகத்துல சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா அன்புவை பொறுத்த வரைக்கும் ஆனந்திக்கு எந்த ஒரு களங்கமும் ஏற்படக்கூடாது அப்படின்னு சொல்லி நினைக்கிற ஆளு. இன்னொரு பக்கம் மகேஷும் அதே போல நினைப்பாரு. ஆனா இந்த இடத்துல அன்பு நிக்கிறதால அன்பு வந்து காதலிக்கிறாரு, அன்புவே அந்த கர்ப்பத்துக்கு காரணம் நான் தான் சொல்லி ஒத்துக்கிட்டா கண்டிப்பா அவராக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி மகேஷும் அந்த இடத்துல அலட்சியமா நிப்பாருன்னு நினைக்கிறோம். சப்போஸ் நாம சொல்ற மாதிரி நடந்துச்சுன்னா கண்டிப்பா அன்பு வந்து முதல்ல ஆனந்தியை மான மரியாதை காப்பாத்திட்டு ஆனந்தி நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஊர் மக்கள் மத்தியில நானும் ஆனந்தியும் காதலிச்சோம், கொஞ்சம் எல்லை மீறிட்டோங்கிற மாதிரி ஆனந்தி வாழ்க்கையை ஆனந்தி மான மரியாதை கொஞ்சம் காப்பாத்தி வச்சாலும் அதுக்கப்புறம் ஆனந்தி கிட்ட அன்பு பயங்கரமா என்கொயரி பண்ணுவாரு. இங்க பாரு ஆனந்தி, இந்த கர்ப்பத்துக்கு காரணம் நான் இல்லைன்னு சொல்லி எனக்கும் தெரியும் உனக்கும் தெரியும், இதனாலதான் என்னை விட்டு விலகி போனியா, என்ன ஆச்சுன்னு சொல்லி அதுக்கப்புறம் ஆனந்தி கிட்ட அன்பு எல்லா விவரமும் கேட்பாரு. கண்டிப்பா அதுக்கப்புறம் தான் ஆனந்தி எல்லா உண்மையும் அன்பு கிட்ட சொல்லுவாங்க அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா இந்த கான்செப்ட் ரொம்ப சிக்கலான கான்செப்ட். ஆனந்தி ஒரு பெண்ணை வந்து அசிங்கப்படுத்தி அதுக்கப்புறமா அதை வந்து சரி பண்ற மாதிரி கொண்டு போறாங்க. ஆனா இது வந்து எப்படி வந்து டைரக்டர் வந்து இது போல கான்செப்ட் எடுத்தாருன்னு தெரியல. ஆனா ரியல் லைஃப்ல இது போல நடக்கிறது சகஜம்தான். ஏன்னா இப்போ உள்ள பெண்களுக்கு வந்து பாதுகாப்புங்கிறது கம்மியா இருக்கு. அதனால சென்னை போன்ற பெருநகரங்களுக்கு பெண்கள் வேலைக்கு போகும்பொழுது எச்சரிக்கையா இருக்கணும். இது போல ஜூஸ்ல வந்து மயக்க மருந்து கலந்து இது போல கொடுத்து சில பெண்களுக்கு அநீதி நடக்குது அப்படிங்கிறத வந்து தோலிருத்து காட்டும் வண்ணமாக தான் இந்த கதையை கொண்டு வந்திருக்காரு டைரக்டர். அதனால அவருக்கு பாராட்டு தெரிவிக்கணும். இருந்தாலும் கதை பிரகாரம் நம்ம ரசிக்கும்படியா இருக்கான்னு பார்த்தா கண்டிப்பா கிடையாது. ஆரம்பத்திலிருந்து ஆனந்தி வாழ்க்கையில மிகப்பெரிய புயலே வீசிக்கிட்டு இருக்கு. ஒரு பக்கம் அன்பு ஆனந்தி அப்படிங்கிற ஒரு காதலை கொண்டு போனாரு, இன்னொரு பக்கம் மகேஷ் அன்பு ஆனந்திங்கிற ஒரு காதலை கொண்டு போனாங்க. இப்போ வந்து ஆனந்தி யாரு கூட சேர போறா அப்படிங்கிற உண்மையே நமக்கு தெரியாம ஒரு குழப்பமா இருக்கு. ஆக மொத்தத்துல ஆரம்பத்திலிருந்தே ஒரு கன்ஃபியூஸான ஒரு குழப்பமான சூழ்நிலை தான் இந்த கதைத்தளத்தில் டைரக்டர் வச்சிருக்காரு. நம்மளால சரியான முறையில் யூகிச்சு இப்படி தான் நடக்கும்னு சொல்லி தெள்ள தெளிவாக சொல்ல முடியல. இப்போதைக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறத பற்றி தான் சொல்ல முடியுது. இடையிடையே நாம் ஒரு சில விஷயத்தை யூகிச்சு சொல்றோம். அது போல ஒரு யூகம் தான் இந்த யூகம். அதாவது ஆனந்திக்கு ஊர் மக்கள் மத்தியில் ஆனந்தி கர்ப்பமா இருக்கான்னு சொல்லி எல்லாரும் அசிங்கப்படுத்தும் பொழுது கண்டிப்பா தன் காதலிக்கு ஒரு அவமானம் ஏற்படுதுன்னு சொல்லி கண்டிப்பா அன்பு வந்து அந்த பழியை ஏத்துக்குவாருன்னு சொல்லி நாம நினைக்கிறோம். கண்டிப்பா ஏன்னா அன்பு அப்படிதான் வந்து நினைச்சுக்கிட்டு இருக்காரு. ஏற்கனவே ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட பெண்கிட்ட வந்து நீ கர்ப்பமா இருக்க, உன் காதலன் விட்டு போயிட்டானா, இந்த மாதிரி சூழ்நிலையில அந்த காதலன் நின்று உனக்காக போராடணும், அந்த பழியை அவன் ஏத்துக்கணும், அதுதான் உண்மையான காதல்னு சொல்லி அந்த மனநலம் பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணுகிட்ட அன்பு சொல்லிக்கிட்டு இருந்திருக்காரு. அதனால அன்புவும் அதே போலதான் ஆனந்திக்காக சப்போர்ட் பண்ணி நிற்பாருன்னு சொல்லி நம்ம சொல்ல முடியுது. இருந்தாலும் டைரக்டர் என்ன சொல்ல வராருன்னு சொல்லி நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்க முடியும். இப்போதைக்கு ஆனந்தி வாழ்க்கையில ஒரு சந்தோஷமான விஷயம், அதாவது கோகிலாவோட கல்யாண விஷயம் நடந்தாலும் எந்த அளவுக்கு ஆனந்தி சந்தோஷமா இருக்காங்களோ அதே அளவுக்கு ஆனந்திக்கு கஷ்டம் வந்து சேரப்போகுது அப்படிங்கிறது தான் நமக்கெல்லாம் கொஞ்சம் வேதனையா இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஆனந்தி வாழ்க்கையில மேலும் என்னென்ன சம்பவங்கள், என்னென்ன திருப்புமுனைகள், என்னென்ன சுவாரஸ்யமான சம்பவங்கள் நடக்க போகுதுன்னு சொல்லி தொடர்ந்து மீட் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோவை பற்றி உங்கள் கருத்துக்களை மறக்காம பதிவிடுங்க. நீங்க நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு கூடவே வர பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணுங்க. அதில் ஆளுங்கிற பெல் சிம்பிளையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. அப்பதான் ஆனந்தி வாழ்க்கையில என்னென்ன நடக்குன்னு சொல்லி நாங்கள் தொடர்ந்து போடும்பொழுது உங்களுக்கு முதல் நோட்டிஃபிகேஷனாக வரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.